தீனார்னா தங்கம், திர்ஹம்னா வெள்ளின்னு நினைக்கிறேன். குடும்பத்துக்கு என்ன விட்டு வந்த, இதே அளவு விட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவ சொல்கிற, குறையாது உன் சொத்து, அப்படியே ஸ்டாண்டர்டாக இருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஏழையாக ஆகலை. கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருந்த செல்வம் வந்து எல்லாம் எவ்வளோ பர்க்கத் செஞ்சான். ஏன்னா இது ஒரு விஷயத்தில் தான் அல்லாஹ் வந்து ஆப்ஷனல் கொடுக்குறான், ஃபிக்ஸ் பண்ணல. நல்லா சொல்கிறான், கிராமவாசிகளில் சிலர் உம்மிடம் புகழ் சொல்லிக்கொண்டு போரில் கலந்து கொள்ளாமல் இருக்க தங்களுக்கு அனுமதி அளிக்கப்பட வேண்டும் என்று கேட்க வந்தனர். சில கிராமவாசிகள் வந்தாங்க, அவங்க வந்து சாக்கு சொல்ல வந்தாங்க. இன்னும் அல்லாஹ்விடமும் அவன் தூதரிடமும் பொய்யுரைத்தவர்கள் இவங்க அனுமதி கேட்காமலே வீடுகளில் உட்கார்ந்து கொண்டார்கள். அவர்களில் நிராகரித்தவர்களை வெகு விரைவில் நோவினை செய்யும் வேதனை வந்தடையும். இவங்களை விட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் சொல்கிறான், பலஹீனர்களும் நோயாளிகளும் அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்ய வசதி இல்லாதவர்களும் அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் உண்மையுடன் இருப்பார்களானால் இத்தகைய நல்லோர்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. இதுதான் நான் சொல்ல வரேன். ஒரு விஷயம் புரியல, நமக்கு உரைக்கலை, இதெல்லாம் நமக்கு கவனத்துக்கு வராமலே போச்சு, அது பிரச்சனை இல்லை. இதெல்லாம் பார்ப்போம். சின்சியாரிட்டியோடு இருந்தியா, நீ மேக்சிமம் எஃபர்ட் போட்டியா, ட்ரை பண்ணியா, இல்லை உன்னுடைய ஒரு நண்பன் அதை இருப்பான்ல ஒருத்தன் இந்த 25வது அத்தியாயத்தில் இந்த சைத்தான நண்பனாக எடுத்துக்கொள்ளாமல் இருக்கணும், அவன் சொன்னதுக்காகவே மௌதூதியா அவர் ஒரு வழிகேட்டவருங்க, எல்லாமா இக்பாலா இருந்தாலும் தாடியே இல்லைங்க, என்ன இதுவா அந்த இவங்க அந்த கூட்டங்க இவங்க இந்த கூட்டங்கன்னு முடிவு பண்ணிட்டியா? சில குரானில் தானே சொல்கிறாங்க, என்ன தான் சொல்கிறது பொருத்தமாக இருக்கான்னு மேட்ச் பண்ணி பார்த்தியா? கூட்டுத்தனமாக நான் நம்ப சொன்னேனா? இந்த மதரசா போ, இந்த ஜமாத்து போ, இந்த அமைப்பு போ, இந்த பேனரு போ, இந்த கோஷம் போட்டால் இப்படிப்பட்டவங்க பின்னாடி போ, ஓர் இறை கொள்கைன்னு கோஷம் இருந்த பேனர் இருந்தால் போதுமா? உள்ளே போய் பார்த்தியா ஓர் இறை கொள்கைன்ட்டு லேபிள் ஓட்டியிருந்தால் போதுமா? தேனுன்ட்டு உள்ளே சாராயம் வச்சுருக்காங்களா, விஷம் வச்சுருக்காங்களா, குடிச்சு டெஸ்ட் பண்ண மாட்டியா? எல்லாம் பொருள் வாங்கும்போது செக் பண்ணுறீல்ல, எலக்ட்ரிக் வாங்கும்போது ISI முத்திரை இருக்கணும், இது வாங்கும்போது ஹால்மார்க் இருக்கணும், தங்கம் வாங்கும்போது ஃபுட்டில் போது FFSI உடைய சர்டிஃபிகேட் இருக்கணும், எல்லாம் இருக்குல்ல. அப்போ ஒரு பொருள் வாங்க போகும்போது அதோடைய லோகோ இருக்கணும், அந்த ஹாலோகிராம் இருக்கணும், செக் பண்ணி வாங்குறீல்ல. அந்த அளவுக்கு உன்னால் மேக்ஸிமம் ட்ரை பண்ணி அல்லாஹ் இதான் சொல்கிறான். உண்மை அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் உண்மையுடன் இருப்பார்களானால், சின்சியாரிட்டி இருக்கா, அவ்வளோதான் அல்லாஹ் சொல்கிறான்.